Virat Kohli கிட்டத்தட்ட அவருடைய ஜேசி நம்பர் வந்து பதினெட்டு பதினெட்டு வருடங்கள் ஆயிடுச்சு ஒரு கப் அடிக்கிறதுக்கு.
அரசு, நீ இந்த ஊருக்கே மாசா இருக்கலாம், ஆனா உயிருக்கு பயப்படாத என் முன்னாடி தூசு.
வணக்க மக்களே, நான் VIGITHARAN. நான் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் பதினெட்டு வருட தவம் முடிவடைஞ்சிருக்கு. குறிப்பாக ரெண்டு பேருக்கு, ஒன்று RCB கிரிக்கெட் IPL டீமுக்கு, அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக விராட் கோலி கிட்டத்தட்ட அவருடைய ஜேசி நம்பர் வந்து பதினெட்டு பதினெட்டு வருடங்கள் ஆயிடுச்சு ஒரு கப் அடிக்கிறதுக்கு. அது பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு போராட்டமாக தான் விராட் கோலியோட காலம் இருந்தது ஐபிஎல்லை பொறுத்த மட்டும். உங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய ஒரு அணித்தலைவர். என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அவருக்கு சார்பாக தான் அனைத்து வீடியோக்களும் பதிவு செஞ்சது. அடிப்படையில் வந்து ஆரம்பத்தில் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்திருந்தா கூட இந்திய அணியை வந்து சிரம்பட வந்து அவர் வந்து வழிநடத்தியிருந்தார். ஆனால் என்ன சொல்றது, அவரால் கப்படிக்க முடியலை என்ற ஒரு குறை வந்து என்றைக்குமே இருந்து கொண்டிருந்தது. அதனாலேயே வந்து சில இந்திய அணியில் வந்த மாற்றங்களால் வந்து அவர் வந்து டீமை விட்டு என்ன சொல்றது, கேப்டனை விட்டே போயிட்டார். அதுக்கு பிறகு வந்த இந்திய அணியில என்ன சொல்ற பயிற்றுவிப்பாளர் மாற்றத்தில் வந்து சில கருத்து முரண்பாடுகள் வெளியில சொல்லாவிட்டாலும் இதுதான் உண்மை. இப்போ டெஸ்ட் டீம்லேருந்து ஓய்வு அறிவிச்சிட்டாரு. நிச்சயமாக இந்திய அணியில அவரை விட பிளேயர் நான் பார்த்ததே கிடையாது இப்போதைக்கு இல்லை. நீங்கள் இந்த நீங்கள் நினைக்கலாம் நாம் வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறோம், நம்ம வந்து உடனடியாகவே வந்து சாதிக்க போகிறோம்னா கிடையவே கிடையாது. இந்திய அணி இப்போ மட்டமான செலெக்ஷன் தான் பண்ணிக்காங்க. என்றைக்குமே வெளிநாட்டில் போய் சர்வே பண்ண முடியாது இந்த இந்திய அணியை வச்சு. விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற மிகப்பெரிய தலை சிறந்த பேட்ஸ்மேனும் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பும்ராவும் ஓய்வு பெற அறிவிக்க போகிற மாதிரி தகவல் வெளியாகுது. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய அணியால் இனி வெளிநாடுகளில் போய் சாதிக்க முடியுமாண்டா நிச்சயமாக இது கேள்விக்குறிதான். அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை என்ன சொல்றது நாசமாக்கினது ஒரே ஒரு ஆள் தான், கௌதம் கம்பீர். அவருடைய பர்சனல் கோபத்தை வந்து இந்திய அணிக்குள்ளே பூந்து கொலாப்ஸ் பண்ணிட்டார். இந்திய அணியை அப்படியே முடிச்சு விட்டுட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஓகே, அது தேவையில்லாத விமர்சனம். பதினெட்டு வருட தவம் RCB கிரிக்கெட் IPL டீமுக்கு, முக்கியமாக விராட் கோலிக்கு. கிட்டத்தட்ட அவருடைய ஜேசி நம்பர் வந்து பதினெட்டு. பதினெட்டாவது வருடம் முடிவில் வந்து கப் அடிச்சிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆரம்பத்தில் வந்து இவர்கள் மீது விமர்சனம் இருந்தது. இவர் வந்து அரையிறுதி போட்டிக்கு வராங்க, அதுக்கு பிறகு தோல்வி அடைகிறாங்க, மோசமாக விளையாடுறாங்கன்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனம் இருந்தது. ஆனால் ஒரு ஒரு வருடங்கள் ஒரு கொஞ்சம் வருடம் கழிய வந்து என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் RCB கிரிக்கெட் அணி மீது ஒரு இரக்கம் வந்து வந்துட்டு எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் வந்துட்டு எப்படியாவது RCB வந்து ஒரு கப் அடிச்சிடணும், ஒரு ஒரு கப்பாவது அடிச்சிடணும். இதெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு சொல்லுவாங்க. இப்போ நேற்று விளையாடின ரெண்டு டீமும் வந்து கப் அடிச்சதில்லை. ஆனால் ஆர்சிபி கப் அடிக்கணும்னு சொல்லி எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுறாங்க. என்ன காரணம்? ஒரே ஒரு ஆள் தான், விராட் கோலி. உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று ஐபிஎல் இறுதிப் போட்டியில் வந்து கிங்ஸ் லெவன் பஞ்சாப்பும் ஆர்சிபியும் நேருக்கு நேராக மோதி இருந்தாங்க. அதில் வந்து ஆர்சிபி மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருடம் கழித்து முதலாவது அவங்களுடைய ஐபிஎல் கப்பை வெற்றி பெற்றிருக்காங்க ஆர்சிபி அணி. ஆர்சிபி அணிக்கும் விராட் கோலிக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக பதினெட்டு வருட போராட்டமும் பதினெட்டு வருட தவமும், அந்த தவத்திர வெளிப்பாடு தான் நேற்று வந்து விராட் கோலி கையில் வந்து அந்த என்ன சொல்ற ஐபிஎல் கப் வந்து அப்படியே உட்கார்ந்துருந்தது. அடிப்படையில் வந்து நேற்று நடந்த ஐபிஎல் போட்டி விராட் கோலிக்காக நடத்தப்பட்டது மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு. நேற்று வந்து அந்த நடந்த இறுதிப் போட்டி வந்து விராட் கோலிக்காகவே நடத்தப்பட்ட மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. என்னன்னு சொன்னால், எப்படியாவது உலகம் முழுக்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணி கொண்டாங்க, விராட் கோலி எப்படியாவது இந்த கப்பை தூக்கிடணும், ஆர்சிபிக்கு இந்த கப்பை அடிச்சிடணும். நாங்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருந்தாங்க, எனக்கு தெரிஞ்சாங்களுக்குலாம் தெரியும் நான் என்ன சொல்லியிருந்தேன்னு. ஐபிஎல் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல சொன்னேன், ஆர்சிபி தான் கப் அடிக்கும்னு. நான் வந்து சென்னையில மிகப்பெரிய ரசிகன், ஆனாலும் ஆர்சிபி கப் அடிக்கும்னு சொல்லியிருந்தேன். ஏன்னு சொன்னால் அது அதுக்கான நேரம் இதுதான். விராட் கோலிக்கு மேலே இருந்த ஒரு விமர்சனம், விராட் கோலி வந்து அது ஒரு என்ன அதிர்ஷ்டம் இல்லாதவர்னு சொன்னவர்களுக்கு மத்தியில் வந்து படிப்படியாக வந்து இந்தியா டி டுவெண்ட்டி கப் அடித்தது அது எல்லாருக்கும் தெரியும். எல்லாமே மெது மெதுவாக நட நடைபெற்று வரும் பொழுது வந்து முதல் அதுக்கு முதல் வந்து ஆர்சிபி பெண்கள் அணி வந்து ஐபிஎல்லை கைப்பற்றினது. எல்லாத்தையுமே கணக்கிட்ட பொழுது வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், நிச்சயமாக இந்த வருடம் வந்து ஆர்சிபி கிரிக்கெட், அதாவது ஆண்கள் அணி வந்து கப் அடிக்கும். அதன் அடிப்படையில் வந்து கப் அடிச்சிருக்காங்க. நாங்கள் பர்சனலாக எங்களுடைய வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம் ஆர்சிபி கிரிக்கெட் அணிக்கும், அது மட்டும் இல்லாமல் விராட் கோலிக்கும். சில சில மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க டீமில் வந்து. உங்களுக்கு தெரியும், உதவி பயிற்சியாளர்கள், அது மட்டும் இல்லாமல் ஆலோசகர் எல்லாம் முதல் தினேஷ் கார்த்திக் எல்லாம் உள்ளே வந்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து இது மிகப்பெரிய ஒரு, அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கான வாய்ப்பு அதிகமாக வழங்கப்படுது. அது பார்த்தீங்கன்னு சொன்னால் விராட் கோலி தான் அங்கே சீனியர் பிளேயர், மற்ற எல்லாருமே கேப்டன் கூட புதிதாக அங்கே ஏதோ ஒரு கேப்டனை வச்சு கொண்டு விளையாடணுன்றதுக்காக தான் வச்சுருந்தாங்க. விராட் கோலி தான் அங்கே எல்லாமே மெயின். அது அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டீம் அவங்க வந்து இளைஞர்களுக்கு வாய்ப்பளித்து எப்படியாவது இந்த கப்பை வந்து எப்படியாவது நம்ம வந்து தொட்டு பார்த்துடணுன்ற ஒரு முயற்சி வந்து அவங்களுக்கு வெற்றி அடைஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து எங்களுடைய வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம். நிச்சயமாக இதில் வந்து நாம் யார் என்ன அடித்ததெல்லாம் சொல்ல வரையில விராட் கோலிக்கும் ஆர்சிபி அணிக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்றதுக்காக தான் இந்த வீடியோ போது. நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.